Gummidipoondi தொகுதி முன்னாள் அதிமுக எம்எல்ஏ கே சுதர்சனம் பவாரியா கொள்ளையர்களால் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட வழக்கின் தீர்ப்பை சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி அறிவிக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அதிமுக எம்எல்ஏவாகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராகவும் இருந்தவர் சுதர்சனம். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி அதிகாலை இரண்டே முக்கால் மணிக்கு பெரியபாளையம் அருகே தானாக்குளத்தில் உள்ள அவரது வீட்டின் கதவை உடைத்து புகுந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் சுதர்சனத்தை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுவிட்டு அவரது மனைவி மற்றும் மகன்களை தாக்கி அறுபத்தி இரண்டு சவரன் தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்றது. தனது கட்சி எம்எல்ஏ கொல்லப்பட்டது குறித்து அறிந்த அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா கொள்ளையர்களை சுட்டுப்பிடிக்க உத்தரவிட்டார். குற்றவாளிகளை பிடிக்க ஐஜி ஜாங்கிட் தலைமையில் ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. மிக தீவிரமாக செயல்பட்ட தனிப்படை அடுத்த மாதத்திலேயே கொள்ளையர்கள் யார் என கண்டுபிடித்தது. முக்கிய குற்றவாளியை பிப்ரவரி ஒன்றாம் தேதி கைது செய்தது. தொடர் துப்பு துலக்கி மார்ச் மாதத்தில் ஹரியானா, ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த பவாரியா கொள்ளையர்கள் கைது செய்யப்பட்டனர். செப்டம்பரில் முக்கிய குற்றவாளிகள் இருவர் வடமாநிலத்தில் என்கவுண்டர் செய்யப்பட்டனர். ராஜஸ்தானில் பவாரியா கொள்ளையர்களை ஜாங்கிட் குழுவினர் பிடித்த சாகச கதை பின்னர் தீரன் அதிகாரம் ஒன்று படமாக வெளிவந்தது. தனிப்படை காவல்துறையினர் முப்பத்தி இரண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இவர்களில் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த ஓம் பிரகாஷ், அவரது சகோதரர் ஜெகதீஷ் உள்ளிட்ட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். இதில் ஜாமீன் பெற்ற மூன்று பெண்கள் தலைமறைவாகிவிட்டனர். கைது செய்யப்பட்ட ஓம் பிரகாஷ் பவாரியா உட்பட இருவர் சிறையிலேயே இறந்துவிட்டனர். மீதமுள்ள ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் மற்றும் ஜெயில்தார் சிங் ஆகிய நான்கு பேருக்கு எதிரான வழக்கை சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி அப்ரஹாம் லிங்கன் விசாரித்து வந்தார். வழக்கில் எண்பத்தி எட்டு பேர் காவல்துறை சாட்சிகளாக விசாரிக்கப்பட்டனர். அனைத்து தரப்பு விசாரணையும் முடிந்த நிலையில் ஜெகதீஷ் உட்பட நான்கு பேருக்கு எதிரான இந்த வழக்கில் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி தீர்ப்பளிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க உள்ளதால் பவாரியா கொள்ளை கும்பல் மீண்டும் செய்திகளில் இடம்பெற்றுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலிருந்து இரண்டாயிரங்களின் நடுப்பகுதி வரை தமிழ்நாடு முழுவதையும் நடுங்க வைத்த ஒரு கும்பல்தான் பவாரியா. லாரி ஓட்டுநர்கள் போல வேடமிட்டு, ஜமுக்காலம் விற்பவர்கள் போல வேவு பார்த்து, சில நேரங்களில் சாதாரண கூலிகள் போல நடித்து இரவு ஆழ்ந்ததும் துப்பாக்கி, இரும்பு கம்பி, கோடாரி என்று ஆயுதம் எடுத்து வீடுகளில் புகுந்து மிரட்டிய கும்பல்தான் பவாரியா கும்பல். இயக்குனர் வினோத் இயக்கத்தில் கார்த்தி நடிப்பில் வெளியான படம் தீரன் அதிகாரம் ஒன்று. தமிழ்நாட்டில் பவாரியா கொள்ளை கும்பல் செய்த திருட்டு மற்றும் கொலை சம்பவங்களை அடிப்படையாக வைத்து இந்த படம் எடுக்கப்பட்டிருந்தது. உண்மை சம்பவங்களை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட இந்த படம் பெரிய அளவில் ஹிட் அடித்தது. படத்தில் காட்டப்பட்டதை விட நிஜத்தில் இந்த கும்பல் மிக கொடூரமானது, கொடுமையானது. பவாரியா கும்பலின் அட்டூழியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் நடுப்பகுதி முதல் இரண்டாயிரங்களின் நடுப்பகுதி வரை இந்தியாவின் பல வீடுகள் பவாரியா கும்பலுக்கு அஞ்சிதான் வாழ்ந்து வந்தன. இந்த கும்பல் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் தொடர் கொள்ளை மற்றும் கொலைகளை அரங்கேற்றி மக்களை அச்சுறுத்தின. பவாரியா கொள்ளைகள் என அறியப்பட்ட இச்சம்பவங்கள் தமிழ்நாட்டையே உலுக்கின. லாரி ஓட்டுநர்கள் போல வேடமிட்டு மாநிலம் விட்டு மாநிலம் சென்று குற்றச் செயல்களில் ஈடுபட்ட நெடுஞ்சாலை கொள்ளையர் கும்பல் இதை நிகழ்த்தியது. அமாவாசை இரவுகளில்தான் பெரும்பாலான தாக்குதல்கள் நடந்தன. அப்போது சுற்றுப்புறம் மிகவும் இருண்டு இருக்கும். பவாரியா கும்பலில் ஒரு உறுப்பினர் வெளியே துப்பாக்கியுடன் பாதுகாப்பிற்காக காத்திருக்க, மற்றவர்கள் இரும்பு கம்பிகள், கோடாரிகள் அல்லது கற்கள் போன்ற பயங்கரமான ஆயுதங்களை பயன்படுத்தி கதவுகளை உடைத்து உள்ளே நுழைவார்கள். விரைவாக உள்ளே சென்று குடும்பத்தினரை அடித்துக் கொன்று அல்லது மிரட்டி பணம் மற்றும் நகைகளை கொள்ளையடிப்பார்கள். மக்கள் பலர் இதில் கொடூரமாக தாக்கப்பட்டனர். பல சம்பவங்களில் மக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சத்தம் போடாமல் தடுக்க செல்லப்பிராணிகள் கூட கொல்லப்பட்டன. பாதிக்கப்பட்டவர்களால் புரிந்து கொள்ள முடியாதபடி உள்ளூர் மொழிகளை பயன்படுத்தாமல் குற்றவாளிகள் தங்கள் பேச்சில் ரகசியம் காத்தனர். சில சமயங்களில் இந்தி கூட பயன்படுத்தாமல் சில பழங்குடி சொற்களை இந்த பவாரியா கும்பல் பயன்படுத்தியது. பவாரியா கும்பலின் முதல் பெரிய தாக்குதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் வாலாஜாபேட்டையில் நடந்தது. அங்கு ஒருவரை கொன்று பணம் கொள்ளையடிக்கப்பட்டது. பத்து ஆண்டுகளில் தாக்குதல்களின் எண்ணிக்கை இருபத்தி நான்காக அதிகரித்தது. மேற்கு தமிழ்நாடு, சென்னை புறநகர் பகுதிகள் மற்றும் முக்கிய நெடுஞ்சாலை பகுதிகள் இவர்களின் முக்கிய இலக்குகளாக மாறின. இரண்டாயிரத்தி இரண்டில் சேலத்தில் நடந்த ஒரு கொள்ளையில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரமாவது ஆண்டு தொடக்கத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஆறு வரை தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டு வந்தனர். முக்கியமாக சேலம் மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட செயலாளர் சேலம் தாளமுத்து நடராஜன் வீட்டில் இரண்டாயிரத்தி இரண்டில் கொள்ளையடித்தனர். இதில் தாளமுத்து நடராஜன் சம்பவ இடத்திலேயே கொலை செய்யப்பட்டார். துப்பாக்கியால் சுட்டு வீட்டில் இருந்தவர்களை கொடூரமாக தாக்கி இந்த கொள்ளை சம்பவம் நடைபெற்றது. அதன் பின்தான் முன்னாள் அமைச்சர் எம் எல் ஏ சுதர்சனன் வீட்டிலும் இரண்டாயிரத்தி ஐந்தில் கொள்ளை சம்பவம் நடைபெற்றது. இந்த சம்பவத்தின் போதும் வீட்டில் இருந்தவர்கள் கொடுமையாக தாக்கப்பட்டனர். பவாரியா கொள்ளையர்கள் தொடர்பான வழக்கில் இருபது ஆண்டுகளுக்கு பின் தீர்ப்பு வழங்கப்பட இருப்பதால் மீண்டும் கவனத்தை ஈர்த்துள்ளது பவாரியா கும்பல்.